கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் ஜி கே நான்கு எட்டு ஒன்று இரண்டு. பெயர் நவீன்குமார். V I P. படிப்பு B.Tech and MS. வயது இருபத்தாறு. கொங்கு வெள்ளாள கவுண்டர். வெண்டவன் குலம். சுத்த ஜாதகம். கன்னி ராசி. ஹஸ்தம் நட்சத்திரம். தொழில் விவரம்: சாப்ட்வேர். பணியிடம் சுவீடன். மாத வருமானம் நான்கு லட்சம். சொத்து விபரம்: பூமி பத்து ஏக்கர், சைட் பூமி மூன்று ஏக்கர், தார்சு வீடு, கம்பெனி மற்றும் வீடு வாடகை ஒரு லட்சம். எதிர்பார்ப்பு: தற்காலிகமாக ஸ்வீடன் செல்ல சம்மதமுள்ள varan. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு எட்டு ஒன்று இரண்டு இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கோங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.